இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட உள்ள வீடுகளை பகிர்ந்தளிப்பதற்கான பெயர் பட்டியலை பதிவு செய்யும் வேலை திட்டம் நேற்று கேம்பியன் தோட்ட வளாகத்தில் இடம்பெற்றுள்ளது. கேம்பியன் தோட்டத்தில் கேம்பியன் மேல் பிரிவு மற்றும் கீழ் பிரிவுகளில் உள்ள மக்களின் பெயர் பட்டியல்கள் இதன்போது பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த இடத்திற்கு இரண்டு பிரிவுகளிலும் உள்ள சுமார் 60 பேர் வருகை தந்திருந்தனர். அவ்வாறு பெயர் பட்டியல் பதிவு செய்து கொண்டிருந்த இடத்திற்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் நோர்வுட் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் ரவி குழந்தைவேல் வருகை தந்திருந்ததுடன் இதன்போது இவ்வாறான காட்சி பதிவாகியிருந்தது.
வீடு கட்ட போறது CWC. So please stop it and we'll arrange for another day.
ஏன் நிப்பாட்டுறீங்க?
நான் உங்களுக்கு பதில் கொடுக்க தேவையில்ல, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, ஏன் நிப்பாட்டணும்?
உங்களுக்கு பதில் கொடுக்க தேவையில்ல. நான் யார் உங்களுக்கு பதில் கொடுக்க?
இல்ல, அப்படி சொல்லல, நிப்பாட்டே இல்லாது, நிப்பாட்டே இல்லாது.
உங்களுக்கு பதில் கொடுக்க நான் சொல்ல, நான் சொல்ல.
வீடு வந்து கவர்மெண்ட்ல சொல்லியிருக்கு வந்து என்னன்னு கேக்குறேன், என்னன்னு கேக்குறேன், என்னன்னு கேக்குறேன், என்னன்னு கேக்குறேன்.
இதை நான் இந்த போன்ல தான், நான் போன்ல தான்.
கை கால் நீட்டா வருது.
இந்த நிலையில் இன்றைய தினம் குறித்த பகுதியில் ஒன்று கூடிய தோட்டத் தொழிலாளர்கள் இந்த சம்பவம் தொடர்பில் இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தனர்.
இந்தியா கவர்மெண்ட் மூலம் கொடுத்த அந்த வீடுங்களை வந்து காங்கிரஸ் மூலம் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடு கொடுக்க இயலும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நேற்று எங்க ஊர்ல நடந்துருச்சு. அப்ப நான் கேட்கிற கேள்வி, இந்தியா கவர்மெண்ட் மூலம் கொடுக்கறது கட்சி ரீதியா கொடுக்குறீங்களா? அப்ப அப்படி ஒரு வீடு நமக்கு கொடுக்கறதா இருந்தா எங்களுக்கு அந்த வீடு தேவையில்லை.
இது வந்து இந்தியா கவர்மெண்டால கொடுக்கப்பட்ட ஒரு வீடு திட்டம் தானே. அதனால இது வந்து எல்லா மக்களுக்கும் தான் போய் சேரணும். வீடு இருக்கு இல்லாதவங்க எல்லா மக்களும் தான் போய் சேரணும்.
நேற்றைய தினம் நடைபெற்ற முன்னாள் தவிசாளர் குழந்தைவேல் அவர்கள் ட்ரஸ்ட் மூலமாக சில பயனாளிகளின் பெயர்களை தொகுத்தெடுத்துக் கொண்டிருக்கும் போது நேரடியாக அந்த இடத்துக்கு வருகை தந்து எங்கள் கட்சி சார்பாக தான் 90% எங்கள் கட்சி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அங்கத்தினர்களுக்கு மட்டும்தான் வழங்குவோம், வேற யாருக்கும் கொடுக்க போக மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பாரிய முரண்பாடான கருத்தை தெரிவிச்சுட்டு போயிருக்காரு. அது முற்றிலும் மனசுக்கு கஷ்டமா இருக்குது.
இது தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபத்தலைவரும் பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிறுவனத்தின் தலைவருமான பாரத் அருள்சாமியிடம் நியூஸ் ஃபர்ஸ்ட் வினவியது. பயனாளிகளை தெரிவு செய்யும் போது கட்சி சார்ந்து எவ்வித நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை என தெரிவித்த அவர் இந்த குற்றச்சாட்டை நிராகரித்தார். கட்சி சார்ந்தோ இனம் சார்ந்தோ இந்திய வீட்டுத்திட்ட பயனாளர்கள் தெரிவு செய்யப்படுவதில்லை எனவும் அவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார்.